மறுபடியுமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் அனைவரும் கிறிஸ்துவுக்குள் நன்றாயிருப்பீர்கள் என்று இயேசு நாமத்தில் விசுவாசிக்கிறேன். உங்களை வாழ்த்துகிறேன். நாம் கண்களை மூடி ஒரு நிமிடம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் இரக்கமும் கிருபை நிறைந்த பிதாவே, உம்முடைய அன்பு முகத்தை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. நீ நடத்துகிற பாதைகளுக்காக உமக்கு நன்றி. எண்ணில்லாத கிருபைகளுக்காக உமக்கு நன்றி. கர்த்தருடைய மகிமை, கர்த்தருடைய பிரசன்னம் எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். வானம் திறக்கப்படட்டும். தேவ மகிமையினால் எங்களை மூடிக்கொள்ளும். பரிசுத்தாவியானவரே, வானம் திறக்கப்படுவதாக. தேவ மகிமையினால் எங்களை மூடிக்கொள்ளுவதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தருடைய கிருபை எங்களை தொடர்ந்து வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏசாயா 31வது அதிகாரம் 5வது வசனம். பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார். அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். ஆமேன். பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் தம் ஜனத்தின் மேல் ஆதரவாக இருப்பார். ஆமேன். எனக்கு யாருமே ஆதரவாக இல்லையே என்று கூட நாம் நினைக்கலாம். கர்த்தரை துதிக்கிற பிள்ளைகளுக்கு, கர்த்தரை ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு என் தேவன் ஆதரவாக இருக்கிறார். நீங்கள் கர்த்தரை மனதார துதித்து பாருங்கள். பரலோக சேனையே உங்களுக்கு ஆதரவாக வரும். ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சங்கீதம் 18:46வது வசனம். கர்த்தர் ஜீவன் உள்ளவர், என் கன்மலையானவர் துதிக்கப்படுவாராக, என் ரட்சிப்பின் தேவன் உயர்ந்திருப்பாராக. ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் எப்படிப்பட்டவர்? ஜீவன் உள்ளவர். அவர் ஒரு செத்து போன ஒரு தெய்வம் அல்ல. அவர் மரித்து மூன்றாவது நாள் உயிரோடு எழும்பின வல்லமையுள்ள தேவன். கர்த்தர் ஒருவரே தெய்வம். அவர் ஆராதனைக்குரிய தெய்வம். ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தருடைய தாசனாகிய தாவீது இந்த பாட்டின் வார்த்தைகளை, கர்த்தர் தன்னை தன்னுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த நாளிலே பாடின சங்கீத வார்த்தை.
என் கன்மலையானவர் துதிக்கப்படுவாராக. ஆமேன். என் கன்மலையானவர் துதிக்கப்படுவாராக. ஆமேன். இப்படித்தான் ஒரு கப்பலில் 2 ஓய்வு பெற்ற போர் வீரர்கள் பயணித்து கொண்டிருந்தார்கள். அதில் ஒருவர் ஆங்கிலேயர், மற்றொருவர் ஜெர்மன் நாட்டை சேர்ந்தவர். ஆங்கிலேயர் சிறு பிராயத்தில் தன் தாயினால் கற்றுக் கொடுக்கப்பட்ட பாடலை எப்போதும் பாடுவதுண்டு. அந்த பாடலின் வரிகள், வல்ல தேவரீர் அல்லால் வேறே தஞ்சம் அறியேன், கைவிடாமல் நேசத்தால் ஆற்றி தேற்றி தாங்குமேன், நீரே எந்த நம்பிக்கை, நீர் எனக்கு சகாயம் செய்குவீர், ஏதுமற்ற ஏழையை செட்டையாலே மூடுவீர் என்பதாகும். ஆமேன், ஹல்லேலூயா. இந்த பாடலை கப்பல் பயணத்திலும் பாடிக்கொண்டே இருந்தார். இந்த பாடலை கேட்ட ஓய்வு பெற்ற ஜெர்மானிய போர் வீரர், இதே குரல் இதே பாடல் இரண்டாம் உலகப் போர் நடந்தபோது கேட்டிருக்கிறேனே என்பது அவருடைய நினைவுக்கு வந்தது. உடனே அவரிடம், நீங்கள் இரண்டாம் உலகப் போரில் படை வீரர்களாய் இருந்தீர்களா என்று கேட்டார். ஆங்கிலேயர் ஆம் என்றார். அவர் ஆம் என்று சொன்னதும், உங்களுக்கு எதிராக ஜெர்மானிய படையில் இருந்த நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருந்தபடியினால் இந்த பாடலை நீங்கள் பாடியதை கேட்டவுடன் உங்களை சுடாமல் விட்டுவிட்டேன் என்றாராம். உடனே இருவரும் பரவசத்தோடு ஆண்டவரை துதித்தனர். பாருங்கள், ஒரு பாடல் அவர் உயிரை காப்பாற்றி இருக்கிறது. அப்படியென்றால் தேவனை துதிக்கும் துதி பாடல்களுக்கு அவ்வளவு வல்லமை உண்டா என கேட்டால் நிச்சயம் உண்டு. வேதத்தில் கூட ஒரு சம்பவத்தை நாம் காண முடியும். யோசபாத் ராஜா யுத்தத்தில் பாடி துதிக்கும் பாடகரை முன்னிறுத்தினார். அவர்கள் பாடி துதித்த போது கர்த்தர் அவர்களுக்கு எதிராய் வந்த ராஜாக்களை ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை எழும்ப பண்ணினதனால் வெட்டுண்டு அவர்கள் வீழ்ந்தார்கள். கர்த்தர் ஜெயத்தை கொடுத்தார். தாவீது பாடி துதித்து கொண்டிருந்தார். சிங்கம், கரடி அவை ஆட்டினை மீட்கும் பலனை தேவன் அந்த பாடி துதித்த போது அவருக்கு கொடுத்ததை நாம் அறிகிறோம். கோலியாத்தை அவர் வீழ்த்தினார். இன்றைக்கு உங்களுக்கும் எதிராக சில கோலியாத்துக்கள் எழும்பி கொக்கரித்து கொண்டு இருக்கலாம். அதை குறித்த பயம் வேண்டாம். துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான். துதியினாலே எரிகோவின் கோட்டை இடிந்து விழுந்தது. ஆமேன். ஹல்லேலூயா. ரபா கதா ரபோஷிக ஹத்தல ஹத்தன ரிகபா.
துதிக்கு முன்பாக சத்துரு வெட்கப்பட்டு போவான். ஆமென். உங்களுக்கு எதிராக சில கோட்டைகள் எழும்பி நிற்கலாம். அந்த கோட்டைக்குள்ளே அடைக்கப்பட்டவர்களாய் அந்த கோட்டையிலிருந்து வெளியே வரவிடாதபடி சத்துரு ஒரு இருளுக்குள் வைத்து கொண்டிருக்கலாம். நீங்கள் வேதனையோடு கூட இருக்கலாம். ஆமேன். கடன் என்னும் கோட்டை, வியாதி என்னும் ஒரு சத்துரு, வறுமை என்னும் சத்துரு, தனிமை என்னும் கோட்டைக்குள், பயம் என்னும் கோட்டைக்குள் அடைக்கப்பட்டவர்களாய் இருக்கலாம். ஆமேன். இந்த கோட்டையை, இந்த கட்டை உடைத்து வெளியே வர வேண்டும் என்றால் துதி என்னும் ஆயுதத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். பவர்ஃபுல் காட் அந்த துதியின் ஆயுதத்தை கர்த்தர் உங்கள் கையிலே கொடுக்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா. துதிக்கிற உனக்கு ஜெயம் உண்டு. என் கன்மலையானவர் துதிக்கப்படுவாராக. ஆமேன். அவர் துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிற தேவன், வாசம் செய்கிற உன்னதமான தேவன். ஆமேன். பவுலும் சீலாவும் போல பாடி துதியுங்கள். உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிற கட்டுகள் உங்கள் துதியினால் தகர்க்கப்படும். ஆமேன். சிறைச்சாலை கதவுகள் தானாய் திறவுண்டது போல வாசல்கள் உங்களுக்காக திறக்கப்படும். அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். ஆமேன். ஹல்லேலூயா. என் கன்மலையானவர் துதிக்கப்படுவாராக. ஆமேன். சத்துருவின் கையிலிருந்து விடுதலையாகி பாதுகாக்கப்படுவீர்கள். வீடுகளுக்குள்ளே துதியின் சத்தம் தொனிக்கட்டும். நாம் நடந்து போகிற இடங்களிலே இருதயத்திலே கர்த்தரை துதிக்க வேண்டும். ஆமேன். துதியினால் சில கோட்டைகளை கர்த்தர் உடைக்க போகிறார். ஆமேன். ஹல்லேலூயா. சங்கீதம் 91வது சங்கீதம் 4வது வசனம், அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய், அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமுமாகும். துதிக்கிற பிள்ளைகளை அவருடைய சிறகுகளின் மறைவில் வைத்து பாதுகாக்கிற தேவன். ஆமேன். ஹல்லேலூயா. பல நாட்களுக்கு முன்பு நேஷனல் ஜியோகிராபிக் சேனலில் அமெரிக்காவில் உள்ள எல்லோ ஸ்டோன் தேசிய பூங்காவில் நடந்த தீ விபத்தை குறித்த ஒளி பரப்பப்பட்டது. அதில் வனக்காவலர் அந்த தீ விபத்தினை குறித்து ஒரு மதிப்பீடு செய்வதற்காக அந்த பகுதிக்கு சென்றனர். அப்போது ஒரு மரத்தின் அடியில பறவை ஒன்று தன் சிறகுகளெல்லாம் தீயினுடைய சீற்றத்தால் கருகி சாம்பலான நிலையில் சிலையாக நின்றதை அவர் கண்டார். ஆச்சரியத்தால் அவர் தன் கையிலுள்ள குச்சால் அதை தட்டினார். அதை தட்டின போது அந்த பறவையின் மேலிருந்த சாம்பலானது கலைந்து கீழே விழுந்தது. ஆனால் அந்த பறவையின் இறகுகளுக்கு கீழே உயிருடன் 3 பறவைகள் உயிருடன் இருப்பதை அவர் பார்த்து ஆச்சரியமடைந்தார். தன் குஞ்சுகளை காப்பாற்றும்படியாக தான் இறக்க தயாராகி தன் குஞ்சுகளை தன்னுடைய சிறகுகளின் மறைவில் மறைத்து வாழ்வடைய வைத்தது. ஆமேன். ஒரு பறவையின் செயல் எவ்வளவு பெரிய தியாகமாக நம் கண்களுக்கு முன்பாக அது பார்க்கப்படுகிறது. அப்படியானால் இயேசு கிறிஸ்து நமக்காக செய்த தியாகம் எத்தனை பெரியது. தம்முடைய பிள்ளைகளை தம்முடைய சத்துருவின் கரத்திலிருந்து மீட்டு கொள்ளவும், பாவ கட்டுகளிலிருந்து விடுதலையாக்கவும், ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளவும், பாதுகாப்பற்ற உலகத்தில் ஒரு பாதுகாப்பு பிள்ளைகளுக்கு கிடைக்கும்படியாகவும் தம்மையே அவர் ஜீவ பலியாக சிலுவையில் ஒப்பு கொடுத்தாரே. அந்த அளவற்ற அன்பை உணர்ந்தே இன்று நம்மை அவருக்காக நாம் அர்ப்பணிப்போம். அர்ப்பணிக்கும் போது அவருடைய சிறகுகள் நம்மை மூடி மறைத்து கொள்ளும் என்று இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளையே, ஆமேன், நீங்கள் யாராயிருந்தாலும் அவரண்டை ஓடி வாருங்கள். உங்கள் குடும்பத்தை அவர் சமாதானம் என்னும் சட்டைக்குள்ளே அவர் மூடிக்கொள்ள விரும்புகிறார். அவருடைய சட்டையின் கீழ் இருக்கும்போது பயம் உன்னை அணுகாது, பாவம் உன்னை அணுகாது, தீங்கு உன்னை அணுகாது. ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய சட்டையே நமக்கு தஞ்சம், அவருடைய சட்டையே நமக்கு நிழல். ஆமேன், ஹல்லேலூயா. ஒரு பறவையானது தன் குஞ்சை, ஆமேன், தன்னுடைய உயிரை கொடுத்து அந்த குஞ்சுக்காக தான் மரித்து போனதை பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய பரம தகப்பன் ஏசப்பாவும் நமக்காக நம்மை வாழ வைக்கும்படியாக ஒரு வேதனை நிறைந்த உலகம், துன்பம் நிறைந்த உலகம், போராட்டம் நிறைந்த உலகம், இந்த உலகத்திலே நாம் வாழ வேண்டும் என்று ஏசப்பா தன்னுடைய பாவமறியாத அந்த விலையேற பெற்ற சொட்டு இரத்தத்தை கடைசி வரையிலும் நமக்காக அவர் கொடுத்திருக்கிறார். அந்த இரத்தத்தினாலே, ஆமேன், அந்த இரத்த கோட்டைக்குள்ளே நம்மை கர்த்தர் மூடி மறைக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. ஜீவனுள்ள தேவனுடைய வல்லமாய், ஆமேன், நம் வீடுகளுக்குள் இறங்கட்டும். அவருடைய வல்லமாய், அவருடைய பரிசுத்த இரத்தத்தின் வல்லமாய் நம்மை மூடி மறைத்து கொள்ளட்டும். அந்த இரத்த கோட்டைக்குள்ளே நாம் சென்று ஆண்டவரை துதிக்கும் போது மகிமையான காரியத்தை நம் குடும்பங்களுள்ளே கர்த்தர் செய்ய விரும்புகிறார். ஹல்லேலூயா. அவர் இரத்த கோட்டையாக நமக்கு இருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. நம்மை பயப்படுத்துகிற காரியங்களிலிருந்து கர்த்தர் நம்மை மீட்டெடுக்க விரும்புகிறார். ஏதோ ஒரு காரியத்தை குறித்து பயந்து வாழ்க்கையே முடிவுக்கு சென்று விடும் என்ற நிலைமையில் இருக்கிற பிள்ளையே, ஆண்டவருடைய சட்டைக்குள் வரும்போது அந்த பயம் உன்னை அலக்களிக்க மாட்டாது. அந்த அலக்களிக்கிற ஆவி கர்த்தருடைய அக்னிக்கு முன்பாக இப்பொழுது சுட்டரிக்கப்படுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாவம், சில பாவத்திலிருந்து நான் விடுதலை ஆக வேண்டும் என்று முயற்சிக்கிறேன், ஆனால் முடியவே இல்லையே என்று கலங்கி கொண்டிருக்கிற பிள்ளையே, உன்னால் அதை விட முடியாது. இன்றைக்கு உனக்கு வாழ்வு கொடுக்கும்படியாக சிலுவையிலே தன்னை அர்ப்பணித்த இயேசுவின் சட்டைக்குள் வரும்போது அந்த பாவ பழக்கத்திலிருந்து கர்த்தர் விடுதலை தருகிறார். ஆமேன், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
எப்பக்கம் பார்த்தாலும் தீங்கு, எப்பக்கம் பார்த்தாலும் பாவம், அதிலிருந்து விடுதலை தரும்படியாக கர்த்தருடைய இறகுக்குள் நம்மை மூடி மறைத்து கொள்ளு. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார். ஜெபிக்கிற உன் மீது, ஓ கர்த்தரை இயேசுவை ஏற்றுக்கொண்ட இரட்சகராக ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் மீது கர்த்தர் ஆதரவாக இருக்கிறார். ஆமேன். அவர் நம்மை காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து அதை விடுவித்து நமது இரட்சகர் தூங்காமல் உறங்காமல் அவருடைய செட்டைக்குள் வைத்து நம்மை பாதுகாத்து வருகிறார். ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் அறியாத நேரத்திலும் நமக்கு வரவிருந்த தீங்கிலிருந்து நம்மை காக்கிற தேவன், ஆமேன், அவர் நம் பக்கத்திலே இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவே அவரை துதிக்கும் துதி எப்பொழுதும் நம்முடைய வாயில் இருக்கட்டும். ஆமேன். குடும்பத்தில் எப்படிப்பட்ட நெருக்கமான சூழ்நிலையிலே நாம் கடந்து வந்து கொண்டிருந்தாலும் பவுலும் சீலாவும் தன்னுடைய நெருக்கமான நேரத்திலே ஆமேன் கர்த்தரை பாடி துதித்தார்கள். பாடி துதித்த போது அந்த சிறையின் கதவு திறக்கப்பட்டது. இன்றைக்கு சில ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு அடைக்கப்பட்டதா இருக்கலாம். கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் பாடி துதிக்கும் போது அந்த ஆசீர்வாதத்தின் வாசல்களை கர்த்தர் இன்றைக்கு திறக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமேன். கர்த்தருடைய சமூகத்தில் விசுவாசத்தோடு தன்னை அர்ப்பணித்து ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை வாழும்போது, ஆமேன், கர்த்தருடைய துதியை நாம் ஆயுதமாக எடுக்கும் போது நம்மை சுற்றில் இருக்கிற சத்துரு காணாமல் போய்விடுவான். ஆமேன். தெற்கத்தி வெள்ளத்தை திருப்புவதை போல தம்முடைய சிறையிருப்பை கர்த்தர் இன்றைக்கு திருப்ப விரும்புகிறார். ஆமேன். துதியினால் அது திருப்பப்படும். ஆமேன். ஹல்லேலூயா. துதிக்கிறவங்களுக்கு ஜெயம் உண்டு. கர்த்தரை ஆராதிக்கிறவங்களுக்கு விடுதலை உண்டு. கர்த்தர் விடுதலை நாயகனாக நம் மத்தியிலே கர்த்தர் இன்றைக்கு இறங்கி வந்து கொண்டிருக்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து நாம் ஒருவேளை கலங்கி போயிருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய சமூகத்திலே ஆமேன் துதிக்கும் போது கர்த்தர் பிரகாசமான வாழ்க்கையை இன்றைக்கு கர்த்தர் அமைக்க விரும்புகிறார். ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் நமக்கு ஆதரவாக இருப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆமேன். நாம் எதை குறித்தும் கலங்க வேண்டாம். ஆமேன். கர்த்தர் கொடுத்த இந்த வசனத்தின்படியே நம்மை அர்ப்பணித்து விசுவாசத்தோடு கர்த்தருடைய சமூகத்தில் நாம் கிட்டி சேரும்போது கர்த்தர் இந்த நாட்களிலே மகிமையான காரியத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்யும்படியாக விரும்புகிறார். இந்த வசனத்தின்படியே நாம் நம்மை அர்ப்பணித்து ஜெபிப்போம். ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மகிமை மகத்துவமான பிதாவே, உம்முடைய முகத்தை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஆமேன். பறந்து காக்கிற பட்சிகளைப் போல என் ஜனத்தின் மேல் நான் ஆதரவாக இருக்கிறேன் என்று சொன்ன பிதாவே, ஆதரவில்லையே என்று தனித்து தவித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் மத்தியிலே கர்த்தருடைய ஆதரவின் கரத்தை கர்த்தர் நீட்டுகிறதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் தொடுகிறதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஓ பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றி அப்பா. பிள்ளைகளுடைய படிப்பின் காரியங்களை குறித்து கலங்கி போயிருக்கிற பிள்ளையே, ஆமேன், +2 முடித்துவிட்டு கல்லூரியிலே எந்த சப்ஜெக்டை எடுப்பது, எந்த பாடத்தை படிப்பது, எந்த டெக்னிக்கல் கோர்ஸ் போவது என்று கலங்கி போயிருக்கிற பிள்ளையை நீ துதிக்கும் போது அருமையான வாசல்களை கர்த்தர் உனக்கு திறந்து கொடுக்க விரும்புகிறார். எந்த கலக்கமும் எந்த குழப்பமும் வேண்டாம். ஆமேன். கர்த்தருடைய சமூகத்திலே அந்த காரியத்தை அர்ப்பணிக்கும் போது கர்த்தர் பிரகாசமான ஒரு வாசலை கர்த்தர் திறக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி அப்பா. அநேக வாசல்கள் அடைக்கப்படுகிறதே, எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் தடையாக இருக்கிறதே என்று நினைக்கிற பிள்ளையே, அந்த தடையை கர்த்தர் மாற்றும்படியாக, உன் நாவிலிருந்து துதி எழும்பும்படியாக கர்த்தர் விரும்புகிறார். ஓ துதிக்கும் போது, துதிக்கும் போது ஐயாமா கஹந்த ரகலா தோ ரபோஷி கஹந்தி ரெபோலா ஹத்தன ரிகபா. ஓ துதிக்கும் போது ஆமென், சத்துரு கொண்டு வைக்கிற அந்த திட்டங்களை கர்த்தர் அபத்தமாக்கி விடுகிறார். ஆமென். எதிர்காலத்தை சூன்யமாக்கும்படி, எதிர்காலத்தை ஆசீர்வதிக்க விடாதபடி இருக்கிற தடைகள் ஓ உங்களுடைய துதியினாலே அது விலகுகிறது, துதிகளினால் அது விலகுகிறது. கர்த்தர் வாசலை ஆமென் திறக்கிறதற்காய் ஸ்தோத்திரம் சாமி. அப்பா உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி அப்பா. முழங்காலில் நின்று கர்த்தரை நோக்கி கஞ்சி பிரார்த்திக்கிற பிள்ளையே, உன்னுடைய விண்ணப்பத்திற்கு கர்த்தர் ஆமென்றும் ஆமேன் என்று பதில் தருகிறார். அவர் ஜெபத்தை கேட்கிற தேவன், அவர் ஜெபத்திற்கு பதில் தருகிற தேவன். ஆமேன். கர்த்தாவே உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி அப்பா. எதிர்காலத்தின் கலக்கங்களை கர்த்தர் இன்றைக்கு வெளியே கொண்டு வருகிறதற்காய் ஸ்தோத்திரம். நம்முடைய அப்பா இருக்கும்போது நமக்கு கலக்கம் இல்லை. ஐ காந்தா ரகாலா கதோரி கரபோ ஷிகஹத்தல ஹத்தன ரிகபா ஓ நிகஹம் திரிபுதல கஹத்தன ரிகபா. பிள்ளைகளுடைய காரியங்களை குறித்து ஆமேன் கலக்கத்திலும் குழப்பத்திலும் வீடுகளுக்குள் சண்டையிலும் இருக்கிற அந்த சண்டையின் ஆவிகளை கர்த்தர் வெளியே அப்புறப்படுத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம். சமாதானத்தின் தேவன் ஒரு தெளிந்த நீரோடையை, ஒரு தெளிந்த பாதையை இந்த நாட்களிலே நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு காட்டுகிறதற்காய் ஸ்தோத்திரம் சாமி. உம்முடைய மகிமையின் வல்லமை உம் பிள்ளைகளுடைய இல்லத்திலே இறங்கி கொண்டிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். உம்மை நோக்கி வாஞ்சையோடு கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் விடுதலையை தாங்கப்பா. தீராத வியாதியினாலே துன்பப்பட்டு கொண்டிருக்கிற, அங்கலாய்த்து கொண்டிருக்கிற பிள்ளையின் மீது கர்த்தருடைய தொடுதல் இப்பொழுது இறங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். நீர் விடுதலை ஆக்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய ஆணி பாய்ந்த கரம் இப்பொழுதே தொடுகிறதற்காய் ஸ்தோத்திரம் சாமி. அந்த வியாதியின் கூறுகளை கர்த்தர் உடைத்தெறிகிறதற்காய் ஸ்தோத்திரம். அந்த ஆகாரத்தின் கட்டுகள், அந்த சங்கிலிகள் தெறிக்கப்பட்டு போவதாக, மரண கண்ணிகள் தெறிக்கப்பட்டு போவதாக, சம்ஹார தூதனுடைய கிரியைகளை கர்த்தர் அழித்து போடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். தேவ மகிமை, தேவ வல்லமை வந்து இறங்கட்டும். எல்லா பயத்தின் கட்டுகளையும் கர்த்தர் உடைக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். தேவரீர் உம்முடைய கிருபை உம் பிள்ளைகளை சூழ்ந்து கொண்டதற்காய் ஸ்தோத்திரம். நீர் அணைத்து கொள்ளுகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஓ எதை குறித்து நீ கவலைப்படாதே, கர்த்தர் உன் பட்சத்தில் நிற்கிறார். கர்த்தருடைய கிருபை உன் பிள்ளைகளை தாமேன் வழி நடத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம் சாமி. ஓ மனவாஞ்சையை கர்த்தர் நிறைவேற்றி கொடுக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தரால் உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். உலக நாடுகளுக்காக நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தரை அறிகிற அறிவினால் உலக நாடுகள் நிரப்பப்படட்டும். தேவ நன்மையினாலே நாடுகளை கர்த்தர் சுதந்தரிக்க கர்த்தர் கிருபை தருகிறதற்காய் ஸ்தோத்திரம் சாமி. ரட்சிப்பின் அனுபவத்தை ஆமேன் ஒவ்வொரு குடி மக்களும் அறிந்து கொள்ள கர்த்தர் கிருபதாரும். பரிசுத்தாவியானுடைய இரக்கம் ஒவ்வொரு பட்டணத்திலும் ஒவ்வொரு தேசத்திலும் கர்த்தர் வெளிப்பட செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம் சாமி. தொலைக்காட்சி ஊழியத்தையும் கர்த்தர் ஆசீர்வதியும். தேவரீர் உம்முடைய நாம மகிமைப்படட்டும். ஐந்தப்பத்தை ரெண்டு மீனை பெருகச் செய்த தேவன் ஆண்டவர் வர்த்திக்க பண்ணுவீராக. தேவைகளை கர்த்தர் சந்திப்பீராக. ஆண்டவருடைய பிரசன்னத்தாலே ஆண்டவருடைய மகிமையினாலே நிரப்பப்படுகிறதற்காய் ஸ்தோத்திரம். தீமையான காரியங்களுக்கும் எல்லா பொல்லாப்புகளுக்கும் கர்த்தர் நீங்களாக்கி விடுவிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். மகிமையான தேவன் மகிமையான காரியத்தை செய்யும்படி, மகத்துவமான தேவன் மகத்துவமான காரியங்கள் செய்யும்படி எங்கள் மத்தியிலே கர்த்தர் இறங்கி வந்திருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம் சாமி. இந்த நாளில் உம்முடைய வசனத்தின்படி கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்திருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். எங்கள் குறைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மன்னித்தருளும். எல்லா தீமைக்கும் நீர் விலக்கி எங்களை பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் ரத்தத்தை தெளித்து நாங்கள் ஜெயம் எடுத்துக் கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you. God bless.